அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் நம்ம வானவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த அமலை போட்டி போட்டு செல்லும் அளவுக்கு நன்மை வாய்ந்த ஒரு அமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த திக்ர் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி. இந்த துஆவின் பொருள், தூய்மையும் வளமும் வாய்ந்த அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் உரியது. இந்த திக்ருடைய சிறப்பு என்னன்னா, 12 வானவர்கள் இந்த அமலை அல்லாஹு தஆலாவிடத்தில் கொண்டு செல்ல போட்டி போடுவார்களாம். அந்த அளவுக்கு இந்த திக்ரிற்கு நன்மை அதிகமாக நமக்கு கிடைக்கிறது. ஆகவே நன்மை அதிகம் நிறைந்த இந்த திக்ரை நாம் தினமும் ஒரு தடவையாவது ஓதி இதனுடைய நன்மைகளை நாம் பெறக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இது மாதிரியான துஆக்கள் திக்ருகள் நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பயனுள்ள விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி நன்மையான விஷயங்கள், துஆக்கள், திக்ருகள் இது போன்ற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டெய்லி உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.